மல்லி என்ற கிராமத்தில் குமார் பார்வதிக்கு சதீஷ் என்ற மகன் இருந்தான். மருமகள் சக்தி அப்பாவும் மகனும் வேலைக்கு போனார்கள். வருமானம் பத்தவில்லை. அதனால் சக்தியும் வீட்டு வேலைக்கு போனால்.
போய் வேலைய பார்.
சமைக்க ஆரம்பித்தால். முடித்ததும் வீடு திரும்பினால். வீட்டிற்கு வந்து சமைக்க சென்றாள். அப்போது யோசித்துக் கொண்டிருந்தாள். அவள் அத்தை அங்கே வந்தாள்.
என்னம்மா, ஏம்மா இப்படி நிக்கிற, என்ன யோசனை?
இல்ல அத்தை, வேலைக்கு போன இல்ல, அவங்க பணம் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப வீட்டுல சமைக்க ஒண்ணும் இல்ல. அதான் என்ன செய்யறதுன்னு தெரியாம நிக்கிறேன் அத்தை.
என்னம்மா நம்ம நிலைமை இப்படி இருக்கு? நமக்கு வரும் பணமும் பத்தல, கடனை கொடுக்கவே கரெக்டா இருக்கு. கவலைப்படாதம்மா, நாளைக்கு வரும் பணத்தை வச்சு நம்ம ஒரு சாப்பாடு கடை ஆரம்பிக்கலாம். வீட்ல இருந்து செஞ்சுட்டு போய் கடையில வச்சு விப்போம்.
சரிங்க அத்தை, பண்ணலாம்.
சக்தி காய்கறி வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாள். சக்தி சமைக்க ஆரம்பித்தாள். பார்வதியும் ஒரு பக்கம் சமைத்தாள். எல்லாத்தையும் செய்து முடித்த பின் கடைக்கு இருவரும் எடுத்துக்கொண்டு போனார்கள். கடையை ஆரம்பித்தார்கள். வியாபாரமும் நடந்தது. இப்படி தினமும் வியாபாரம் நல்லா நடந்து கொண்டிருந்தது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மாமியார் மருமகள் கடைக்கு முன்னாடி இன்னொரு ஒருவர் புதிய சாப்பாடு கடையை ஆரம்பித்தார். மாமியார் மருமகள் கடை விட சாப்பாடு விலையை குறைத்து போட்டார். அதனால் வியாபாரம் நல்லா ஓடியது. அதனால் மாமியார் மருமகள் கடைக்கு வியாபாரம் ஓடவில்லை. புதிய கடையில் சாப்பிட்டவர் எல்லாம் மயங்கி கீழே விழுந்தார்கள். ஹாஸ்பிட்டலுக்கு அவர்களை கொண்டு சென்றார்கள். அந்த புதிய கடைக்கு போலீஸ் வந்தார்.
இந்த பார், உன் கடையில சாப்பிட்டவங்களுக்கு ஃபுட் பாய்சனா இருக்குன்னு டாக்டர் சொல்றாரு. நீ வீணா போன பொருளை சேர்த்து சமையல் செஞ்சிருக்க. அதனால உன்னை அரெஸ்ட் பண்றோம்.
ஹாஸ்பிடல்ல இருந்த இரண்டு பேரும் குணமடைந்து விட்டார். திரும்பவும் பழைய மாதிரி மாமியார் மருமகளுக்கு வியாபாரம் நல்லா ஓடியது. இப்போது மாமியார் மருமகளும் நல்ல நிலைமையில இருக்கிறார்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Namma veetu Samayal.